ஹாய் காய்ஸ், welcome to உங்கள் கிராமத்து சமையல்காரன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்து சமையல் வந்து 100வது வீடியோ. இன்றைக்கி ஒரு மாற்றமாக கட்டுன்னு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செஞ்சி வந்துக்கிறோம். செஞ்சி பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், செஞ்சி கோட்டை ஃபேமஸான கோட்டை இது. இன்றைக்கி நம்ம 100வது வீடியோ யார் கூட இருக்கிறாங்கன்னா நம்ம பண்ரோட்லேருந்து அண்ணன் வந்து ஃபேமஸானவர், நம்ம குட்டி பிரியாணி. அவர் அண்ணன் வந்து ஒரு 800 வீடியோ கிட்ட போட 1000 வீடியோ கிட்ட பண்ணிக்கிறாரு. இன்றைக்கி அண்ணன் கூட தான் நம்ம 100வது வீடியோ வந்து இப்போ அண்ணன் வந்து வேலைப்பாடியா
பாலப்பாடு.
மேலப்பாடி.
பாலப்பட்டு பாலப்பட்டு பாலப்பாட்டு.
பாலப்பாடின்னு ஒரு ஏரியாவில் வந்து அண்ணன் சமைக்க போகிறாங்க. இப்போ நம்மளை வர சொல்லிக்கிறாரு 100வது வீடியோ. அதனால் நம்ம போக போகிறோம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா 3000 வீடியோ கிட்ட பண்ணிக்கிறாரு. கலைஞர் டிவிலலாம் போய்க்கிறாரு அண்ணன். நண்டு சேகர் அண்ணன் கூட இருக்கிறாரு. குட்டி பிரியாணி அண்ணன் அவர் கூட இருக்கிறார் யூடியூப்பில். அவரை போய் நம்ம சந்திச்சு இன்றைக்கி வீடியோ வந்து 100வது வீடியோ அங்கே தான் போட போகிறோம் குட்டி அண்ணன் கிட்ட. ராஜாவுக்கு வந்து 2 பொண்டாட்டி பாருங்க மக்களை. நம்ம அந்த காலத்தில் நம்ம ராஜா செஞ்சி கோட்டை ராஜா அவருக்கே 2 பொண்டாட்டி இருந்துக்குது. வீடியோக்குள்ளே பார்க்கலாம், குட்டி அண்ணன் கிட்ட போயிட்டு நேரில் பார்க்கலாம். காய்ஸ், உங்கள் கிராமத்து சமையல்காரன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து 100வது வீடியோ. 100வது வீடியோ யார்கிட்ட வந்துக்கிறோம் பாருங்க. அண்ணன் வந்து பண்ருட்டி குட்டி பிரியாணி யூடியூபர் அண்ணன் பார்த்துங்க. 200 800 1000 டீ இதுக்கிட்ட அண்ணன் பிரியாணி போட்டுக்கிறாரு.
சரி,
பிரியாணி வந்து ஸ்பெஷல் அண்ணந்து. பிரியாணி மாஸ்டருங்க வளர்கிற மாஸ்டர் வந்து அண்ணன் வளர்த்து விடுவார்.
ஓகே.
மாஸ்டருங்க தான் ஃபஸ்ட்டு வளர்த்து விடுறது. இப்போ பாருங்க, அண்ணன் வந்து செஞ்சியில் வந்துக்கிறாரு சமையல் பண்ணுறதுக்கு, ரசிகர் மூலியமாக வந்துக்கிறாரு. பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து பிரியாணி வீடியோ பார்ப்பீங்க. பிரியாணியை அண்ணன் கிண்டுறது வந்து இப்படியே கிண்டு வரா பார்ப்பீங்க. அந்த மசாலா அந்த ஜூஸ் வந்து எப்படி இறங்குன்னு ஸ்பெஷல். அதில் அங்கங்கே இது போடுவார், போட்டு அது உள்ளே இறங்குவார். எப்படி ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லலாம். அந்த பிரியாணி விஷயத்தில் அண்ணன் தான் வந்து மேக்னெட். அண்ணனை வந்து சந்திச்சுக்கிறோம் பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் உங்கள் நண்பன் குட்டி. அண்ணனை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
பார்த்துட்டேன்
அண்ணனும் சேனல் வச்சுக்க ரொம்ப பிடிக்கும். வீடியோ ஃபுல்லு முழுவதும் பாருங்க.
பாருங்க, 100வது வீடியோ யாருக்கிட்ட வந்துக்கிறப்ப அண்ணன் கிட்ட தான் வந்துக்கிறேன்.
சரி சரி சரி, ரொம்ப பார்த்தீங்களா? ஓகே ஓகே, நன்றி நன்றி.
இதை பாருங்க, நண்டு சேகர் அண்ணன் பாருங்க, 3000 வீடியோ கிட்ட வந்துக்கிறாரு. கலைஞர் டிவியில் ஃபேமஸ் நண்டு சேகர் அண்ணன். நாங்கள் ஏற்கனவே ஃப்ரெண்டு. இந்த பாருங்க, இப்போ வந்தால் நம்ம செஞ்சியில் வந்தால் ஃபேமஸ் வந்து முட்டை மிட்டாய். பாருங்க, அண்ணனுக்கு ஸ்வீட்டோட ஆரம்பிக்கலாம்.
ஓகே வரேன் அண்ணா.
100வது வீடியோ பாருங்க.
ஓகே விடா வச்சுடா.
உழைப்பு உயர்வு தான் அண்ணந்து, குட்டி அண்ணந்து. 1000 வீடியோ கிட்ட போய்க்குது. இன்னும் வந்து லட்சக்கணக்கில் போனாங்க அண்ணந்து.
சரிண்ணா சரிண்ணா.
நம்மளாம் வந்து சும்மா அண்ணனுக்கு. ஆனால் 100வது வீடியோ அண்ணன் கையால் வரணும் தான் வந்துட்டோம். ரைட், இப்போ பாருங்க, வேலை பாருங்க.
ஓகே.
ஷார்ட்ல இருக்குது பாருங்க. தமிழ்நாடு முழுக்க செய்கிறாரு குட்டி அண்ணன். ரசிகருங்க வந்து தமிழ்நாடு முழுக்க கூப்பிடுறாங்க. குட்டி அண்ணனுடைய கை பக்குவத்தை பார்த்து பிரியாணி பார்த்து கூப்பிடுறாங்க. அண்ணன் வந்து பிரியாணி வந்து பயங்கரமாக எவ்வளோ மாஸ்டர்களை வளர்த்து விடுறாரு. அண்ணன் வீடியோ பார்த்துட்டோமா 100 இல்லை 200 மாசத்துல அப்படியே கிளைகள் உருவாகினே இருக்கும். இதுதான் அண்ணன் கிட்ட ஒரு சிறப்பு. 100வது வீடியோ பிரியாணி. என்ன பிரியாணி?
ஆமா,
அண்ணா, வடி
வடி பிரியாணி.
வடி பிரியாணி.
பிரியாணி ஸ்பெஷல். வடி பிரியாணியில் குட்டியண்ணா
அதுவும் வேலூர் ஸ்டைலில் 65 பிரெட் அல்வா, கத்திரிக்காய் தரமாக சூப்பராக செய்கிறோம்.
கிட்ட சொல்லு, அண்ணனை கேளு.
அண்ணன் கூட அண்ணன் வீடியோ பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டாக.
அண்ணா, இது பிரியாணி வந்து எத்தனை வருஷமா அண்ணன் பண்றீங்க? கைப்பக்குவம்
நம்ம வந்து மாஸ்டராக 14 வருஷம் செய்கிறோம்.
மாஸ்டர் 14 வருஷம் பண்ணிக்கிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு முன்னாடி எவ்வளோ நாள் இருந்திருப்பாரு?
அது ஒரு 6 வருஷமாக நம்ம எப்பவும் போல எடுக்கிறது, பிடிக்கிறது, அலசுறது.
ஆனா அண்ணனுக்கு வந்து என்னன்னா, இவர் யூடியூப் வளர அதெல்லாம் கிடையாது, மாஸ்டர் உருவாகணும், அங்கங்கே சம்பாதிக்கணும், மாஸ்டருங்க நல்லா வளரணும், கற்றுக்கணும்.
ஆமாண்ணா.
நிறைய கற்றுக் கொடுக்குறாரு. இந்த பிரியாணி யார் வேணும் செஞ்சிடலாம், ஆனால் அதுக்குன்னு ஒரு இது இருக்குது. அது வந்து அது அனுபவம், அதை உழைப்பு உழைப்பு தான் சொல்லிட்டேன் வீடியோவில்.
அனுபவம், அனுபவம், கஷ்டம், ஆர்வம், உழைப்பு.
அது குட்டி அண்ணனை பார்த்து இன்னும் மாஸ்டர் இருக்கிற மாஸ்டர் தான் வளரணும்.
ஓகே ஓகே
அவர் வீடியோ பாருங்கள், தயவுசெய்து பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமாண்டில் வந்து சொல்லுங்கள். அண்ணனை வந்து தெரியாத கேளுங்க. நான் சும்மா நான் 60-70 வயசில் வந்து அனுபவம் இருக்கும். குட்டியான வந்து சின்ன வயசு, ஆனால் இருந்தாலும் இவ்வளோ பெரிய இது யாருக்குமே வராது.
ஓகே.
பார்க்கலாம், செய்ய வந்து பார்க்கலாம்.
ஜெயண்ணா, பிரியாணிக்கு வெங்காயம் ஒரு முக்கியமான பொருள் என்ன.
என்ன சொல்லுங்கண்ணா. சரிண்ணா. ஆமாண்ணா.
பிரியாணி மட்டும் இல்லாமல் சமையல் ஒரு அறுசுவை சொல்லுவாங்கண்ணே.
அறுசுவை.
அவர் ஆறு வகையான சுவை சொல்லுவாங்க.
சரிங்க.
அதில் 3 சுவை கொண்டது வெங்காயம்ண்ணே.
வெங்காயம்,
தித்திப்பு, காரம், துவர்ப்பு, மூணுமே.
துவர்ப்பு, மூணுமே
இந்த எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குண்ணே.
சூப்பராக இருக்கும்.
சரியாண்ணா? வெங்காயத்தை
பார்த்தீங்களா, அண்ணா சொல்லிட்டா பாரு.
ஓகேண்ணா.
க்ளோஸ் பாரு.
ஆமாம்.
அப்படியே கத்தி வெங்காயம் வேலை செய்து பாரு அப்படியே கரெக்ட்.
கத்தி இதில் டச் பண்ணி இப்படி இறங்கணுண்ணா கத்தி.
ஓ
அப்போ தான் வந்து அந்த கை வெட்டாது.
ஓ ஓ ஓ
நீங்கள் பயத்தில் ஓட்டி நம்ம ஃபஸ்ட்டு வெட்டிக்கணும், அப்புறம் தான் கற்றுக்க முடியும்.
சரி சரி, அப்போ கற்றுக்கணும்.
பயம் வரும், ஓ வெட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லி.
ஓ சரி.
அப்போ தான் அந்த கத்தி இந்த மாதிரி சைடாக இப்படி இறங்கணும்.
ஜெய், அப்போ வேட்டிக்கோ.
சரியாண்ணா?
பாத்தியா மக்களே, வெங்காயத்தில் அண்ணன் கொடுக்குறாரு பாரு, பார்த்துங்க.
சரி.
சார்ண்ணா, புதினா கொத்தமல்லி பிரியாணிக்கு எது சேர்க்குறேன்?
ஆ, புதினா. ஆ, வாசனை வரும்.
குட்டியா ஸ்ட்ரைட்டாக குட்டியா என்ன கேட்பேன், வாணா அங்கேருந்து வரலாம், அப்படி
ஆ ஓகேடா.
சரி.
மாஸ்டர் கிட்ட அப்புறம் போகலாம்.
ஆ,
ஆ
இது புதினா கொத்தமல்லி எதுக்கு?
புதினா கொத்தமல்லி எதுக்கு போடுறோம்னா வாசனை வரும், அதாவது அரோமா.
ஆ
அரோமா.
அரோமா வாசனை.
ஆமாண்ணா.
எதுக்கு வாசனை வரும்?
ஆ ஆ,
எதுக்கு வாசனை வரும்? பிரியாணி,
பிரியாணி
பிரியாணிக்கு
பிரியாணிக்கு வாசனை வரும். அதான் கேட்பேன்.
அது மட்டும் இல்லைண்ணா,
புதினா கொத்தமல்லி
இந்த இப்போ இரு குட்டி அண்ணன் கேட்டுலாம்.
எந்த அளவுக்கு புதுசாக பார்த்தீங்களா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குண்ணா.
இந்த வேற, அதுதான் மெயின்.
ஓ ஓ சூப்பர்.
ஓகேண்ணா.
புதினா ஆ வெட்டி மீதி பண்ணுவார்.
சரி, வெட்டிட்டு பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
அவர் வீட்டில் செய்கிற மாதிரியே பண்ணுவார். அதனால தான் ரசிகருங்க அண்ணனை கூப்பிடுறது, தமிழ்நாடு முழுக்க கூப்பிடுறது. பார்த்தீங்களா இப்போ என்ன சார்ண்ணா, எங்கே மலை மேலே பறந்துருந்தார் வண்டியில்?
ஆ, வந்ததே வந்தோம், கோட்டை போய் பார்த்துட்டு வரணும்டா.
அது கோட்டை பார்த்துட்டு செஞ்சு அந்த மலை மேலே போனீங்களே, அது எங்க?
கொல்லி கொல்லிமலை கொல்லிமலை.
அது கொல்லி மலை பாருங்க.
கொல்லிமலையா?
இப்போ அண்ணன் சார் அண்ணன் குளிக்க போயிருப்பாரு.
ஆமாம்,
இவர் அண்ணன் பறந்த டியூட்டி அவருக்கு முக்கியத்தில் வந்து ஒர்க்கு தான்.
ஒர்க்கு தான் மெயின்.
அந்த யூடியூப் ஒரு இது ஒரு அண்ணன் வரியர் சமைச்ச அந்த பிரியாணி சமைக்கணும் அண்ணன்.
அருமை அருமையாக வருதா?
அது பறந்துலே டூ வீலர்லேயே பறப்பார் அண்ணன்.
ஓகேண்ணா, ரொம்ப
சார் ரைட், பார்த்துக்கலாம்.
அண்ணா சொல்லுண்ணா.
என்ன ஸ்டைலில் பண்ண போறீங்க?
அண்ணா இன்னைக்கு நம்ம ஸ்பெஷல் எண்ணெய் கத்திரிக்காய் உங்க சைடு வேலூர் ஸ்டைலில் செய்வோண்ணா.
ஸ்பெஷல் என்ன கத்திரிக்காய்? ஓ, வேலூர் ஸ்டைலு.
நீங்க ஸ்பெஷலாக வந்துக்கிறீங்க, உங்க ஸ்டைலில் இன்னைக்கு எல்லாம் செய்கிறோம்.
சரி, ரைட்டு,
தம்பிக்கிட்ட சுவை எப்படின்னு நீ சொல்லுண்ணா.
சரி, பார்த்துலாண்ணா.
நடிச்சேகரண்ணா ஊற்றலாமாண்ணா?
கண்டிப்பாக
ஊற்றலாம்.
ஊற்றுல அப்படியே.
நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
ஏன்னா நல்லெண்ணெய் ஊத்துறோம்?
நல்லெண்ணெய் ஊற்றுனாலே அதனுடைய சுவையே வேறு.
ஆ ஐயோ தனி வாசனை.
அண்ணா மகிமை தனி கம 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 வாசனை
ஆமாண்ணா. மூணு பேரும் ஒன்றா அப்படி அப்படி எதிர்கட்டணும்.
நல்லா கொதிக்குது.
சூப்பர்ண்ணா. அண்ணா எண்ணெய் கத்திரிக்காய் ஒரு தாளிப்பு பொருள்.
என்ன பண்ண போறீங்க? சரி
இதில் கடுகு, மிளகு, சீரகம், வெந்தயம், பச்சை மிளகா, காஞ்சி கருவேப்பிலை, மஞ்சத்தூள், தனிமிளகாத்தூள் சேர்த்தா அந்த மனம் தானே.
சரி.
இது கூட நல்ல எண்ணெய் சேர்க்கும் போது தான் கத்திரிக்காய் உடம்புக்கு குளிர்ச்சி, நம்ம சாப்பிட்ற கொழுப்பையும் உடனே கரைச்சி விட்டுருணும்.
ஓ, அந்த நல்லெண்ணெய் இதில் சேர்த்து அப்படியே அந்த இதில் பறக்குது.
ஆமாண்ணா. போட்டுருமாண்ணா?
போட்டலண்ணே.
ஃபஸ்ட்டு மிளகு போடுறோம்.
மிளகு இல்லை, கடுகு.
கடுகு.
அதான் கரெக்டாக இருக்கிறேன்.
அதில் செக் பண்ணுறாரு, செக் பண்ணுறாரு அண்ணன்.
நீ மிளகு போட்டேன்.
இந்த பாரு, நான் மிளகு போடுறேன் பாரு.
ஓகேண்ணா.
செக் பண்ணுறாரு அண்ணா.
கருவேப்பிலை பண்ண,
கருவேப்பிலை போடுறோம்.
கருவேப்பிலை,
வெடிக்கும் போது ஓடிடுங்க.
பச்சை மிளகா,
பச்சை மிளகா. பாருங்க, அரிசி வந்து நல்லா கொதிச்சிச்சு பாருங்க. அண்ணன் வந்து டேஸ்ட் பார்க்க தான் வருவார் சேகர் அண்ணன் எப்பவுமே. இப்ப பாருங்க அண்ணன் எவ்வளவு கஷ்டப்படுறாரு பாருங்க, வெடிக்கிறாரு பாருங்க சாப்பாடு.
உழைக்கிறாரு, உழைக்கிறாரு.
அண்ணா அண்ணா கொஞ்சம் சொல்லுங்க.
வெடிக்கல
உண்மை உழைக்கிறாரு.
வெடிக்கல, வடிக்கிறோம்.
வடிக்கிறாரா?
A few moments later.
Hi guys, Cuddalore மாவட்டத்திலிருந்து செஞ்சிக்கு வந்துக்கிறாங்க அண்ணன் குட்டி பிரியாணி ஸ்டோர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 60 கிலோ வெடி பிரியாணி செய்ய போறாங்க. மீதி சேகர் அண்ணன் சொல்ல பாருங்க.
வட்டி பிரியாணி தரமாக பண்ணுறோம். வாங்க, எத்தனை வாட்டம் வச்சிருக்கோம் பார்க்கலாம்.
சம்பவத்தை பார்க்கலாம் வாங்க.
நானும் வீடியோவில் வரணுமாண்ணா?
நீங்க தானே மொத்தம் இந்த மாதிரி தரமா கிண்டுறாரு பாரு அப்படியே.
சரிண்ணா.
ஐயா ஐயா, அப்படியே நாக்குல வந்து அப்படியே நடனம் ஆடுதுண்ணா.
ரெண்டு வாட்டம், ரெண்டு வாட்டம் தரமாக பண்ணுறோம்.
போய் நாக்குல நடனம் ஆடுது பாருங்க.
வட்டாவில் கொட்டுறாங்க 60 கிலோ.
ரெண்டாவது வட்டால அண்ணன் குட்டி பிரியாணி ஸ்டோர். இது பாருங்க, கறி கொட்டுறாங்க, தெரிக்குது அப்படியே அனல் பறக்குது, அப்படியே தெரிக்குது.
தெரிக்குது பாருங்க,
இது பாருங்க,
நீ வாடா, நீ வந்து
சும்மா தெறிக்க விடுறாரு பாருங்க.
அப்படியே வாங்க, தெரிக்குறாங்க. மசாலா வந்து அப்படியே மேலே வந்து அப்படியே எண்ணெய். அண்ணன் கறி கொட்டிட்டாரு. இதை பாருங்க, கறி அப்படியே அப்படியே எல்லாம் லக்கி லெக் பீஸே பாருங்க.
எப்படி கிடைக்குது பாருங்க, சூப்பரான லக்கு.
கறி கம்மியாக இருக்கு மாஸ்டர்.
அதில் ரெண்டு வட்டம் போட்டீங்களா?
அப்படியே பதமா அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு வருது.
ஆ
எண்ணெய் தனியா, பச்சை மிளகா தனியா, தக்காளி தனியா வருது. அண்ணத்துக்கு அண்ணன் வந்து கறி கொட்டினாரு பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க.
நல்லா எங்களுக்கு அருமையா நீ தான் சொல்லணும் வந்தாலும்.
அருமையா. இல்லைண்ணா, நான் தான் கெஸ்ட்டாக அண்ணன் வர வச்சு பார்த்துட்டேன். என்ன இருந்தாலும் இவங்க சொல்லல, ஜட்ஜி ஜட்ஜ்மெண்ட் நீ தானே, நீ தானே கொடுக்கணும்.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் நீ.
அண்ணன் கை பக்கம் நம்மளுக்கு தெரியும்.
சேகர் அண்ணா எப்பவுமே முடிச்ச உடனே சாப்பிட்டு காமிப்பாரு.
ஆமாம், ஐயோ ஐயோ ஐயோ,
நல்லா 10 பீஸ் போட்டு சிசு போய் அள்ளி சாப்பிடுவாரு.
சாப்பிடுவாரு, சாப்பிட்டு செய்வார்
நல்லா சூப்பர் சூப்பர்ண்ணா.
சூப்பர்.
சம்பவம்.
இன்னைக்கு ஜெய் சாப்பிட போறாரு.
நாம சாப்பிட போறோம்.
வடி பிரியாணிக்கு அரிசி கொட்டுறாங்க. ஒலை கொதிக்குது.
இங்க நின்னு உங்க முகம் தெரியாது.
இதனால டிவியில் தான் பார்க்குதுன்னு இந்த இப்போ நாங்கள் பேசுகிறத பார்த்துருப்ப.
இப்போ குட்டியான வந்து சேகர் நண்டு சேகரன் குட்டியான வந்து நம்ம டிவியில தான் பார்த்துருந்தோம்.
ஆமாம்,
இப்போ நேராக அப்படியே கையை புஷ்டம் அவர் டேஸ்ட்டை வந்து குட்டியான வந்து எடுத்தோம். இப்போ பார்க்க போகிறோம், வாங்கலாம்.
டேஸ்ட்டு பாருங்க.
இதை கிண்டுறாரு பாரா.
அண்ணா நிறுத்து, எல்லா இடத்துலையும் டேஸ்ட் பாரு டேஸ்ட் பாருன்னு ஏற்றிட்டே இருக்கிற நீ.
ஆ ஆ
எல்லாம் எதுக்கு பருப்பு போட்டு
கம்பியில சார்
சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
இந்த கறி துண்டு வேலை
நான் ஓரமாகுதுண்ணா தலைவரா.
அடா அடா குட்டியான பக்குவமே பக்குவம்.
இப்படி வரணும்.
இன்னும் சேகரன் அள்ளி கொடுக்கும் போதா
தூக்கத்தில் கையை நக்குவோம்.
தூக்கத்தில் கை நக்கும்.
Prabhudeva master, Lawrence master dance ஆனா ஒரு 10 டான்ஸ் ஆனா இருக்கும். அந்த மாதிரி சுவை.
அதேதான் பாருங்க.
அண்ணா பாருண்ணா,
எங்களையும் அப்படியே
ஏறு பாருண்ணா,
வாடா.
அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது, டேஸ்ட்டாக
எப்படி இருக்குது? சூப்பர்.
வேற
இதோ அண்ணன்
இருக்குது.
இல்லைங்களா?
நான் பாரு டேஸ்ட். நாக்குல வந்து சுவை வந்து அப்படியே நடனம் ஆடுது, நடனம் ஆடுது.
நடனம் ஆடுது, நடனம் ஆடுது. பயங்கரமான ஹார்ட் ஒர்க் பார்க்குற நீ.
அதெல்லாம் கொட்டு அப்படியா?
மக்களை பாருங்க, மசாலா கொதிச்சிச்சு, அரிசி அதில் போட்டாரு. குட்டியான வந்து கிண்டுறாரு பாருங்க. வாங்க அது பாருங்க, வந்து பாருங்க. இப்போ அண்ணனுடைய ஸ்பெஷல் தான். ஸ்பெஷல் பாருங்க, எத்தனை வாங்கலாம் அந்த மாஸ்டர் வந்து பாருங்க, இதை பாடுறாரு பாருங்க, இதுதான் ஸ்பெஷல் குட்டியான. இப்போ மாஸ்டர் நீங்க பிரியாணி செய்யும் போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, கலரி கலரி விட்டுருவாங்க. இது பாருங்க அண்ணா, இது எதுக்கு அந்த மாதிரி பண்றீங்க?
அந்த மசாலாவும் ரைஸ்ல அப்படியே சமமா ஏறும்.
ஆ ஓ ஜூஸா கிடைக்கும்.
பிரியாணி நல்லா ஜூஸியா கிடைக்கும். ஆமா, இதுதான் எங்க special.
ஓ, இதுதான் உங்க ஸ்பெஷல்.
A few moments later.
Guys பாருங்க, ட்ரம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அண்ணா வந்து ட்ரம் ஓடிக்கிறாரு பாருங்க.
கொஞ்சம் ஓரமா இல்லைண்ணா.
வா அப்படியே கிட்ட தினேஷ் பாரு அப்படியே.
சரி, ஓகே. ஒன்றுண்ணா அதான் நான் என்னென்ன வேணும்னு கேட்டு சொல்லுங்க.
ஆ பாரு
அப்படியே கணக்கு பண்ணி ஆகுதா சொல்கிறேன். சரிண்ணா.
எப்படி இருக்கு பாரு, அப்படியே தரமா அப்படியே மின்னுது பாரு. அப்படியே மின்னு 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 அப்படியே தங்க மாதிரி சொல்லிக்குது பாரு. ட்ரம் வச்சது பாருங்க. இதுல அண்ணன் செஞ்ச வெடி பிரியாணி நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. டேஸ்ட் பார்க்குறோம். அண்ணா
பிரியாணி அப்படியே ஜூஸியாக அது மசாலாவோட அள்ளி இங்கே பாருங்க. அண்ணா எப்படிண்ணா இருக்க?
அப்படியே எப்படி அப்படியே அப்படியே உதிரி உதிரியா உதிரி உதிரியா போட்டுது பாருங்க.
அந்த கறியில் பார்த்தேன்னா அந்த மசாலா ஒட்டின மாதிரி சூப்பராக இல்லை?
இதை பாருங்கண்ணா. ஆமாம், அந்த மசாலாலே வந்து ஒட்டிக்குதாண்ணா.
சாப்பிட்டு காமிங்க. ஆமாம்,
இந்த பாருங்க, லெக்கு பாருங்க, இது பாருங்க ஊடாகுது. இது பாருங்க, இந்த லெக்கு அப்படியே ஒடியுது பாருங்க.
கறி அப்படியே இப்போ எடுக்கும் போதே சூடு சூடுண்ணா.
அப்படியே எடுக்கும் போதே இது பாருங்க சூடு. ஐயோ முடியல, இது பாருங்க அண்ணா அவ்வளோ சுட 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 குத்துது.
ஆ சூடு.
பாருங்க லெக்கு பாருங்க, இது பாருங்க அப்படியே உழுகுனா போட்டுது சூடு, பண்ண முடியாது. நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். அப்படியே வாங்க, எண்ணெய் கத்திரிக்காய் ஸ்பெஷல் அண்ணன் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் வா அப்படியே வா.
ஆ
அண்ணன் அண்ணனுக்காக ஸ்பெஷல் எண்ணெய் கத்திரிக்காய் வச்சு சாப்பிட்டு பாரு.
இதோ சார் வைக்கிறார் பாரு எண்ணெய் கத்திரிக்காய். இதுதான் அவரது தரமே. நம்ம சாப்பிட்டுடலாம். பாருங்க, குட்டி அருமையான வெடி சாதம் கொடுத்துக்கிறாரு.
ஆமாம்.
இது பாருங்க, இது கத்திரிக்காய், இப்படி இஷ்டமா என்ன சார்னா இது பீஸு.
ம் ஆமாம்.
அண்ணா நீ
இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க, நாங்களாம் டெய்லியும் சாப்பிட்றோமே.
இது பாருங்க, சூடு ஒன்றும் பண்ணல.
சாப்பிட்டு உண்மையா பொய்யா கரெக்டாக சொல்லு.
சத்தியமாக சொல்கிறேன், இதுவரை நான் வெடி பிரியாணி சாப்பிட்டது இல்லை. இதுதான் ஃபஸ்ட்டு. அண்ணன் சொன்னார், நைட்டே சொல்லிட்டார் குட்டியாண்ணா, நான் செஞ்சு போகிறோம் செய்கிறோம் வெடி பிரியாணி வந்து பாரு. இந்த 100வது வீடியோ கிராமத்து சமையல்காரன். இன்னைக்கு வந்து அண்ணன் அழைச்சதுனால இன்னைக்கு அண்ணன் வந்து நம்மளை கூப்பிட்டாரு, கெஸ்ட்டாக கூப்பிட்டாரு. வந்த டேஸ்ட் பார்த்தது இதுவரை வெடி பிரியாணி சாப்பிட்டதில்ல. அண்ணனுடைய மசாலாலாம் நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், அவருடைய கை பக்கம் எப்படி இருக்கும் அதில் என்ன கத்திரிக்காய் பாருங்க, இந்த பாருங்க எல்லாமே அப்படியே குழஞ்சிடும். இந்த பாருங்க 10 ரூபா அப்படியே சாப்பிடணும். இந்த பாருங்க சிக்கன் பீஸ் பாருங்க,
அது பாருங்களா, கேட்க பிடிச்சியா? தரமாக இருக்குது. உங்கள் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு கூப்பிடுங்க, வந்து சமைச்சு தர நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
பாருங்க மக்களே, பாருங்க அவ்வளோ ஒரு சுவை. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சமைச்சு பாருங்க. அண்ணன் வந்து அவரை ஃபாலோ பண்ணுங்க, குட்டி பிரியாணி ஸ்டோர் அவரை பாருங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அண்ணனுடைய பிரியாணி நீங்கள் எல்லா நிகழ்ச்சியும் நல்ல நிகழ்ச்சி கூப்பிடுங்க, மொத்தத்துக்கும் வருவார், செஞ்சு கொடுப்பாரு. கடலூரில் சைடு, இந்த சைடு தமிழ்நாடு முழுக்க செய்கிறாரு, போய் பண்ணுறாரு.
ஆமாம்,
இன்னைக்கு செஞ்சுக்கு வந்துக்கிறாரு. அதனால் வந்து நம்மளை கூப்பிட்டு இன்னைக்கு செஞ்சு நமக்கு 100வது வீடியோ அண்ணன்கிட்ட வந்துட்டோம். நல்லா அருமையாக இன்றைக்கி 100வது வீடியோ வந்து 1000 வீடியோக்கு சமமாக பண்ணிட்டாரு.
பண்ணிட்டோம்.
சுவை வந்து அப்படியே நாக்கில் வந்து அப்படியே நடனம் ஆடுது. பார்த்தீங்கன்னா என்னால் வாயை பேச முடியல. அந்த மாதிரி ஒரு சமையல் வெடி பிரியாணி கொடுத்தாரு அண்ணன். பாருங்க மக்களை, எங்கள் சேனலை பாருங்கள், அண்ணன் சேனலும் பாருங்கள். அது வளர்ந்த சேனலு, எல்லோரும் வளர்த்து தான் விடுவார் குட்டியாண்ணா. மாஸ்டர் வளர வர மாஸ்டர் தான் சொல்லுவார் அண்ணா. அந்த மாதிரி நம்ம கிராமத்து சமையலை பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் ஆயிட்டுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நல்ல ஒரு பிரியாணி நீங்க பாருங்க, வேற லெவலு.
வேற லெவல் பிரியாணினா நாங்க தான்.